வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் மேரிமா பேசுகிறேன். ஷீலாவுக்கு வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு என்கிட்ட நிறைய பேர் ஆட்டுக்காட்டிலையும் கேட்டீங்க. இந்த மாதிரி அவளுக்கு வந்து இருமல் சளி அதிகமாகிடுச்சு, எங்க பச்சை தண்ணி குடிச்சிட்டாலாட்டு இருக்குது, அதனால அடி வயிற்றுலேருந்து இருமும்போது ரொம்ப இருமலாக ஆயிடுச்சு, நெஞ்சு சளி ஏறிடுச்சுன்னு சொல்லி டாக்டர் அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ தான் ஆஸ்பத்திரிலேருந்து இருமல் கொஞ்சம் சரியாகி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்குது. நான் என்னால் முடிஞ்சதை கொண்டாந்து கொடுக்குறேன். நான் பக்கமாக இல்லை சாமி ஓடி ஓடி வர்றதுக்கு, எனக்கு கால் வேறு எப்படி இருக்குது. அதனால சரி பார்த்துட்டு போகலான்னு முருங்கை சாம்பாரும் சூப்பு போல சாப்பிடுதுங்க. முருங்கீரை ஆகாது, தண்டிக்கீரை ஆகாது, கோவாக்கீரை ஆகாது அப்படிம்பா. இப்போ எப்படி சாப்பிட்றேன்? நமக்கு ஆகாதுன்னா குழந்தைக்கு வேணும்னா குழந்தைக்கு சாப்பிட்டு தான் ஆகணும். மாசமாக இருக்கிற பிள்ளைகளா இந்த மாதிரி வீடியோ பார்த்துங்களா செல்லக்குட்டிங்களா, கீரை சேர்த்துங்க. முருங்கைக்கீரை பாரு, வாரத்தில் 2 டைம் சூப் வச்சு குடிங்க. டெய்லி சாப்பிட்டா கூட ஒன்றும் தப்பு இல்லை. நிறைய வேண்டிய இவ்வளோ கீரை போட்டு ஜீரகம் வெங்காயம் ஒரு கேட்டு அதிலே போட்டு 2-3 விசில் குக்கரில் விட்டுங்கன்னா தண்ணி இந்த மாதிரி இந்த கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதையும் சாப்பிட்டுக்கலாம். இந்த உங்களுக்கு சாப்பிட முடியாட்டி சாப்பாட்டில் கூட பிணைஞ்சு போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் உடம்புக்கு.